ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நான் சுண்டைக்காய் வந்து வத்தல் எப்படி போடுறதுங்கிறத செய்ய போகிறேன். இது பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா சுத்தம் பண்ணி கழுகி எடுத்துகிட்டு இந்த மாதிரி உரலில் நம்ம வந்து ரெண்டு ஒன்றா ரெண்டாக இடித்தோன்னு சொன்னால் அந்த மாதிரி காய் நல்லா வெடிச்சிரும். இதை வந்து நம்ம எல்லாம் இதில் இருக்க காய் எல்லாமே நல்லா இடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். உப்பு வந்து 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து எல்லாம் இடித்து எடுத்ததை இப்போ மஞ்சள் தூள் உப்பு போட்டுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த காயை அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சோன்னு சொன்னால் நல்லா வெந்துடும். நல்லா வெந்தோன்னா ரொம்ப குழைவாக வேக கரெக்டாக இருக்கும். 10 நிமிஷம் மூடி வச்சோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதை எடுத்து அமுக்கி பார்த்தா நமக்கு தெரியும், கரெக்டாக இருக்கும். இதை நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. காய் பாருங்கள், நான் அமுத்தி காட்டுறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை வந்து நம்ம நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இதை நான் ஒரு தட்டில் போட்டு காய வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இது பாருங்கள், தட்டில் வச்சோன்னே அது ஒரு மாதிரி இருந்தது, அதனால் பேப்பரில் போட்டுட்டேன். அந்த நீர் வடிஞ்ச உடனே இப்போ பாருங்கள், இது சூப்பராக இருக்குது. இதை வந்து நாம் இன்னும் 2 நாள் வந்து காய வச்சு எடுக்கணும். இது 2 நாள் காய வச்சு எடுத்தது. இது பார்த்திங்கன்னா வெயிலில் காய வச்சு எடுத்த சுண்டை வத்தல் தான் இது. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உடைக்கும் போதே தெரியும் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மஞ்சள் தூள் உப்பு போட்டு இந்த மாதிரி செஞ்சு வைக்கிறது ரொம்ப நாளைக்கு நமக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, வண்டு வைக்காது. அதனால தான் அந்த மாதிரி செய்கிறது. பாருங்கள் சூப்பராக இருக்குது. இது வந்து வெயிலில் காய வச்சு எடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஓவனில் வச்சு எடுத்தேன். இது வந்து மழை லைஸாக மூடாப்பாக இருந்ததுனால நான் ஓவனில் வச்சுட்டேன். அது வந்து வெயிலில் வச்சு எடுத்த காய். ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியுது பாருங்கள். கலர் வந்து வித்தியாசம் இருக்கும், ஆனால் இது நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது வந்து எப்படி பொரிக்கிற பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், பொரிக்கும்போது அதோட கலர் வந்து கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி கொத்தவரங்காய், பாவக்காய் இதெல்லாம் பாருங்கள் வத்தல் போட்டு வச்சுருக்கேன். அது இப்போ உங்களுக்கு இதுக்கு வீடியோவுக்காக வேண்டி தான் இதை நான் பொரித்து காட்டுறேன். பாவக்காய் பாருங்கள், வீட்டிலையே காய வச்சு வச்சது எல்லாம் இதே மெத்தடில் காய வச்சது தான். சூப்பராக வருது பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கஞ்சி, கூழ், சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம், thank you.